Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் வெளிப்படுத்தின விசேஷம் 21:5. இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், சகலத்தையும் புதிதாக்குவேன் என்று. ஆம், சகலத்தையும் என்று சொல்லும் பொழுது அனைத்தையும் அவர் புதிதாக்க வல்லவராய் இருக்கின்றார். ஒருவேளை நம்மிடையே காணப்படுகின்ற பழைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தரிடம் எடுத்து செல்லும் பொழுது அவர் அதை புதிதாக மாற்றுகின்றார். உள்ளான மனுஷனை நாளுக்கு நாள் அவர் புதிதாக்க விரும்புகின்றார். ஆம், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று கர்த்தர் விரும்பி நம் வாழ்க்கையிலே பல காரியங்களை புதிதாக்குகின்றார். இன்று நம் உலக வாழ்க்கையையும் ஆத்தும வாழ்க்கையையும் பரலோக வாழ்க்கையையும் அவர் புதிதாக்க விரும்புகின்றார். நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிக்கின்ற பொழுது நிச்சயமாகவே சகலத்தையும் அவர் புதிதாக்க வல்லவராய் இருக்கின்றார். இன்றைய நாளிலே நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து அவரிடமிருந்து புதிய காரியங்களையும் புதிய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையிலே சகலத்தையும் நீர் புதிதாக்க வல்லவர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை எங்கள் வாழ்விலே தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் எங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகின்ற பழைய பாவங்கள், குற்றங்கள், மீறுதல்கள், உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருந்தால் அவைகளை களைந்து போட்டு புதிய மனிதனாய் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் எங்களை வணைந்தருள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்து கொண்டு காத்து வழி நடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.